நம் ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? வேதத்திலே அவரை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது? ஏசாயா 9ஆம் அதிகாரத்திலே 6வது வசனத்திலே அவர் அதிசயமானவர். அல்லேலூயா. நல்லா கேட்டுக்கிடுங்க. அவர் ஆலோசனை கர்த்தர். அல்லேலூயா. அவர் ஆலோசனை கர்த்தர். அவர் வல்லமை உள்ள தேவன். அவர் நித்திய பிதா. எல்லாத்துக்கும் மேல சமாதான பிரபு. அந்த சமாதான பிரபு நம் மத்தியிலே வந்திருக்கின்றார். அல்லேலூயா. இன்று உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையில் என்ன பார்க்குறோம்? உலகத்தில் என்ன பார்க்குறோம்? சென்னையில் என்ன பார்க்குறோம்? நம் வீட்டில் என்ன பார்க்குறோம்? நம் ஜீவியத்தில் என்ன பார்க்குறோம்? எங்கே பார்த்தாலும் போராட்டம், போராட்டம், போராட்டம். வாழ்க்கை முழுவதும் போராட்டமாகவே இருக்கம்மா. இந்த மாதிரி நேரத்தில் கர்த்தர் என்ன சொல்றாரு? நம்மை பார்த்து திடம் கொள். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லியிருக்காருங்க யோவான் 16ஆம் அதிகாரத்தில் 33வது வசனத்தில், உங்களுக்கு இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு, அதனால நீங்க என்ன பண்ணணும்? திடம் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
ஆமென். சொன்னேன்,
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு,
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள்.
ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். நான்
ஹல்லேலூயா. திடன் கொள்ளுங்கள். ஏன் திடன் கொள்ளணும்? நான் உலகத்தை ஜெயிச்சேன். அப்போ நான் எதெல்லாம் ஜெயிச்சேனோ அதெல்லாம் நீங்களும் ஜெயிப்பீர்கள். இதுதான் கர்த்தருடைய வார்த்தை. ஹல்லேலூயா. ஏங்க, இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டுன்றதுக்காக நம்ம என்ன சோர்ந்து போயிடுவோமா? சொல்லுங்க. சோர்ந்து போயிடுமா? தளர்ந்து போயிடுவோமா? இல்லை சோர்ந்து போகலாமா? தளர்ந்து போகலாமா? சொல்லுங்க பாப்போம். கூடாதுன்னு சொல்லுங்க. கூடாது. நான் சோர்ந்து போக மாட்டேன்னு சொல்லுங்களா நல்லா. அதுக்கு தானே இந்த சபைக்கு வந்திருக்கோம் நம்ம. சோர்விலிருந்து நம்மை விடுதலையாக்கக்கூடிய கர்த்தர் இயேசு இந்த சபையிலே இருக்கிறார். அதற்காகத்தான் நாம் இங்கே வந்திருக்கின்றோம். நான் என் வாழ்க்கையில் 60 வருஷமாக விமானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கேன். நீ விமானத்தில் சொகுசாக இருக்குன்னு நினச்சிங்களா? இல்லை, சொகுசு கிடையாது.
வானத்தில் நிறைய அடர்த்தியான மேகங்கள், அது வழியாக அந்த விமானம் போகும்போது பயங்கரமாக ஆடும். இப்படியும் அப்படியும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. பார்த்தா எந்த பக்கம் பார்த்தாலும் மேக கூட்டங்கள், இடி மின்னல், அது நடுவில் அந்த விமானம் போகுது. உபத்திரவம் உண்டு, உபத்திரவம் உண்டு. வானத்தில் போனாலும் உபத்திரவம் உண்டு, இந்த பூமியில் இருந்தாலும் உபத்திரவம் உண்டு, கடலில் கப்பலில் போனாலும் உபத்திரவம் உண்டு. சில நேரங்களில் கடலில் புயல் வந்ததுன்னா அந்த கப்பல் எப்படி ஆடும் தெரியுங்களா? முழுகி போயிடுமோ அப்படின்னு அந்த ஒரு அச்சம் உண்டாகும். அந்த அளவுக்கு ஆடும். ஆனாலும் அந்த கப்பலை ஓட்டக்கூடிய கேப்டன் எப்படி அழகாக ஓட்டி கரை சேர்க்கின்றாரோ, விமானத்தை ஓட்டக்கூடிய பைலட் எப்படியாக அழகாக நம்மை செல்ல வேண்டிய விமான நிலையத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கின்றாரோ, எவ்வளவு டிராபிக் ஜாம் இருந்தாலும் எப்படியாக போய் சேர வேண்டிய இடத்திற்கு நாம் போய் சேர்கின்றோமோ, அதே போல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே எவ்வளவு எவ்வளவு உபத்திரவம் வந்தாலும் நீங்கள் திடம் கொள்வீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் உங்கள் ஜீவியத்தை கடைசி வரைக்கும் அழகாக நடத்தி கொண்டு செல்வார். கர்த்தர் பல சூழ்நிலையிலே அகப்பட்டவர்களை பார்த்து அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், திடம் கொள்ளுங்கள், திடம் கொள்ளுங்கள். இன்று கர்த்தர் உங்களுக்கு தரக்கூடிய வார்த்தை இந்த வார்த்தை தான். அடுத்ததாக நாம் வேதத்திலே பார்க்கின்றோம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்தில் 27வது வசனம்.
உடனே இயேசு அவர்களோட பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார்.
பேசி திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள். திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்பட. எந்த நேரத்தில் சொல்றாரு பாருங்க, சீடர்கள்லாம் படகுல போயிட்டு இருக்காங்க அங்கே கலிலேய கடல்ல. அப்போ இயேசு கிறிஸ்து தூரத்திலிருந்து வராரு. அவர் எப்படி வர்றாருன்னா, நீந்தி வந்தால் பரவாயில்ல, பயப்பட்டுருக்க மாட்டாங்க. அவர் கடல் மீது நடந்து வருகிறார். கடல் மீது நடக்கக்கூடிய தெய்வமாக நாம் கர்த்தர் இயேசுவை நாம் பார்க்கின்றோம். கடல் மீது நடக்கக்கூடியவர். கடல் மீது அவர் நடந்து வந்தவுடனே இந்த சீடர்கள்லாம் அதை பார்த்து, ஐயோ பிசாசு, கடல்ல பிசாசு வருது, பேய் வருது, பூதம் வருது, அது வருது, இது வருது சொல்லி அலறாங்க. அந்த நேரத்தில் தான் கர்த்தர் இயேசு அவர்களை பார்த்து சொல்லுகின்றார், திடன் கொள்ளுங்கள், பயப்படாதீர்கள், நான் தான் உங்கள் இயேசு என்று சொல்லி அவர்கள் அருகிலே வருகிறார். இது நம்முடைய வாழ்க்கையில நான் பார்க்கக்கூடியது. யாரை பார்த்தாலும் பயம். பயம் இருக்கா இல்லையா உங்களுக்கு? பயம் இருக்கு.
எப்போதுமே பயம் இருக்கு. நாளை நம்முடைய வாழ்க்கையை எப்படி ஓட்டுவது? பயம், திகில். ஒவ்வொருவருக்கும் ஒரு திகில் இருக்கு. பிரியமானவர்களே, ஆம், போதுமான பணம் யார்கிட்டையுமே இருக்கிறது இல்லை. ஆனாலும் என் அருகே இருந்து கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, திடன் கொள். பணம் இருக்கோ இல்லையோ அது உன் கவலை இல்லை, ஆனால் நான் உன்னோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். எவ்வளோ பேர் இதை நம்புறீங்க? என் கூட கர்த்தர் இருக்கிறார் சொல்றவங்க எவ்வளோ பேர்? எவ்வளவு பெரிய பொக்கிஷம் கர்த்தர் கையில் இருக்கு. வானத்தின் பொக்கிஷங்களை முழுவதுமாக நமக்கு தர வல்லவராக இருக்கிறார் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. எதுக்கு பயப்படுறீங்க? எதுக்கு பயப்படுறீங்க? கர்த்தர் சொல்லுகின்றார், திடம் கொள்ளுங்கள். அந்த கடல்ல அவங்க பார்த்து பயப்படுறாங்க. பயப்படக்கூடிய தம்முடைய சீடர்களை பார்த்து பயப்படாதீர்கள், திடம் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அதே கர்த்தர் இன்று உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகின்றார், பயப்படாதீர்கள், திடன் கொள்ளுங்கள். திடன் கொள்ளுங்கள்னா என்ன அர்த்தம்? தைரியமாக இருங்கள். எந்த சூழ்நிலையிலும் தைரியமாக இருங்கள். ஏனென்றால் கர்த்தர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் பெலனும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையால் ஒரு பொழுதும் பயப்படாதீர்கள், திடம் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. அடுத்ததாங்க, சில நேரங்கள் உண்டு நம்முடைய வாழ்க்கையில் அப்படியே மனம் பதறோம். ஐயோ என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு மனம் பதறோம். கர்த்தர் சொல்லுகிறார், மனம் பதறக்கூடியவர்களை பார்த்து மனம் பதறாதீர்கள், திடம் கொள்ளுங்கள், பயப்படாதீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா 35:4 வசனத்தை எடுத்து வாசி மகளே.
மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள்,
மனம் பதறவர்களை பார்த்து உங்களை பார்த்தாங்க சொல்றாரு, உங்களை பார்த்தா கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள்.
திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள்
ஏங்க, இன்ன நேற்று வரைக்கும் உங்க பயமெல்லாம் இந்த சபைக்கு உள்ள வர வரைக்கும் இருந்திருக்கலாம். இப்ப உள்ள வந்த பிறகு உங்கள் பயங்களை போக்கக்கூடிய கர்த்தர் இயேசு உங்களை பார்த்து பேசுகிறார், திடன் கொள்ளுங்கள். மனம் பதறீங்களா? திடன் கொள்ளுங்கள். அப்புறமா
இதோ உங்கள் தேவன்
இதோ உங்கள் தேவன்.
நீதியை சரி கட்டவும்
ஏங்க, ஒவ்வொரு வார்த்தை இன்னைக்கு உங்களை கூட்டிட்டு வந்தது கர்த்தர் இன்னைக்கு கூட்டிட்டு வந்தது உங்களை தைரியப்படுத்துவதற்காக கர்த்தர் அழைத்து வந்திருக்கின்றார். ஜீவனுள்ள வார்த்தைகளை கொண்டு உங்களை கர்த்தர் தைரியப்படுத்துகிறார், திடன் கொள்ள வைக்கின்றார். நல்ல வாசிமா.
இதோ உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும்,
இதோ உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும்
உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார்.
உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார்.
அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள்.
அவர் வந்து உங்களை ரட்சிப்பார். ஹல்லேலூயா. உங்களை என்ன பண்ணுவாருங்க? உங்களை என்ன பண்ணுவாரு? உங்களை ரட்சிப்பார், உங்களை காத்துக்கொள்வார். இந்த பூமியிலே உள்ளவர்கள் உங்களுக்கு தரக்கூடிய பாதுகாப்பு அது பாதுகாப்பே அல்ல. யாரை வேணாலும் எடுத்துக்கிடுங்க, யாரை வேணாலும் எடுத்துக்கிடுங்க. இந்திரா காந்திக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. பாதுகாப்பு கொடுத்த பாதுகாவலர்களை இந்திரா காந்தியை சுட்டு வீழ்த்தினார்கள். ராஜீவ் காந்திக்கு என்ன நேர்ந்தது என்று உங்களுக்கு தெரியும். இன்னும் எவ்வளவோ பேர்கள், எவ்வளவோ உலக தலைவர்கள், எவ்வளோ பெரிய பாதுகாப்பெல்லாம் தரப்பட்டது. எந்த பாதுகாப்பாலும் பிரயோஜனமே இல்லை. நீங்கள் நிராதரவாய் இருக்கின்றீர்கள். ஆனாலும் உங்களுக்கு மகா பெரிய ஒரு பாதுகாப்பு உண்டு. அதுதான் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தரக்கூடிய பாதுகாப்பு. ஆகையால் பிரியமானவர்களே, இந்த நேரத்திலே கர்த்தர் இங்கே என்ன சொல்லுகின்றார்? ஏசாயா 35ஆம் அதிகாரத்திலே 4வது வசனத்திலே வேகமா வாசிமா.
மனம் பதறுகிறவர்களை பார்த்து, நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள்.
ஆமேன். பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள்,
இதோ உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும், உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார்.
உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும் உங்கள் தேவன் வருவார்.
அவர் வந்து உங்களை ரட்சிப்பார்
அவர் வந்து உங்களை ரட்சிப்பார்.
என்று சொல்லுங்கள்.
ஹல்லேலூயா. பாருங்க, உங்களுக்கு ஒரு காட்டில், உங்களுக்கு நான் சொல்றேன், ஒரு காட்டில் ஒரு மான், அது நிறைமாத கர்ப்பிணியா இருக்கு. அந்த மான் அந்த நேரத்தில் அது குட்டியை ஈனக்கூடிய நேரம் வந்து விட்டது. அந்த நேரத்தில் அந்த மானை நோக்கி ஒரு வேடை வரான். கையில் வில்லு அம்போட வரான். அப்படியே அதுக்கு நேராக அதை பார்த்து குறிப்பார்த்து எய்ய வரான் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு புலி பசியோடு அதை நெருங்கி வருது, பசியோட. இன்னொரு பக்கம் அந்த காட்டில் பயங்கர தீ, ஆபத்து நேர்ந்தா எப்படிலாம் நேருது பாருங்க. அந்த மானுக்கு ஜெபிக்க தெரியுமா? தெரியுது.
அது சொல்லுது, இயேசுவே நான் பதற மாட்டேன், நீர் என்னை காக்க வல்லவராக இருக்கிறீர், இந்த நேரத்தில் என்னை காத்துக்கொள்ளுன்னு ஒரு மான் செபிக்குதுங்க. செபிச்சு முடிச்ச உடனே பயங்கரமான ஒரு இடி மின்னல், சோன்னு மழை பெய்யுது. அந்த மழையில் அந்த தீ அணைஞ்சு போகுது. அந்த வேட்டைக்காரன் குறி வைக்கிறான் பாருங்க, அந்த குறி தப்பி புலியினுடைய கண்ணுக்கு நேராக போகுது. கண்ணை பதம் பார்க்குது. அந்த புலி வந்து பாஞ்சு வருது. யாரை நோக்கி பாஞ்சு வருது? வேடனை நோக்கி பாஞ்சு வருது. அவன் ஓடுறான், புலிக்கு பயந்து ஓடுறான். இந்த புலி கண்ணில் அடிபட்டு துடிக்குது, துடிச்சுக்கிட்டே அது ஓடுது. அங்கே தீ அணைந்து போகின்றது, வேடன் போய் ஓடி போகின்றான், புலி ஓடி போகின்றது. இந்த மான் சுகமாக அந்த குட்டியை ஈன்று பாருங்க, தாயும் அந்த தாய் மானும் குட்டி மானும் நலமோடு இருக்கின்றார்கள். இதுதாங்க கர்த்தர். ஒரு மிருகத்துக்கே கர்த்தர் இப்படி ஒரு அற்புதம் பண்ணா மனிதர்களாகிய உங்களுக்கு எவ்வளவு அதிக அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். யோசிச்சு பாருங்க. அல்லேலூயா, பிரைஸ் லார்ட். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்ததாங்க இன்னொரு இடத்துல கர்த்தர் பேசுறாரு. எங்க பேசுறாருன்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரத்தில் 2வது வசனத்தில் அவர் பேசுறாரு. என்ன பேசுறாருமா?
அங்கே படுக்கையில் கிடந்த ஒரு திமிர்வாதக்காரனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
திமிர்வாதக்காரனை கொண்டு வந்தார்கள்.
இயேசு அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு
அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு
திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, திடன் கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார்.
நோக்கி, மகனே திடன் கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. ஒரு திமிர்வாதக்காரன் பாருங்க, திமிர்வாதக்காரன் அவனால எழுந்திருக்க முடியாது, நடக்க முடியாது, காலு கை அவனுக்கு வேலை செய்யாது, கட்டிலே தான் கிடக்கிறான் இந்த நேரமும். அவனுடைய 4 நண்பர்கள் அவனை அழைத்து கொண்டு, அவனை தூக்கி கொண்டு, அழைத்து கொண்டு இல்லை தூக்கி கொண்டு இயேசுகிட்ட வராங்க. பெரும் ஜனக்கூட்டம். அதை பார்த்து அவங்க ஓடிடல. அந்த வீட்டின் வெளியே இருக்கக்கூடிய படிக்கட்டு வழியாக மேலே ஏறி இயேசு உட்கார்ந்திருக்கிற இடத்தை அவர்கள் யூகித்து அந்த இடத்திற்கு முன்பாக துளையிடுகின்றார்கள், ஓட்டை பிரிக்கின்றார்கள், ஒரு பெரிய திறப்பை உண்டாக்குகின்றார்கள். உண்டாக்கி கட்டில் இருக்கக்கூடிய அந்த திமிர்வாதக்காரனை கர்த்தருக்கு முன்பாக அப்படியே இறக்குகின்றார்கள். இதையெல்லாம் இயேசு பார்க்கின்றார். அவர்களுடைய விசுவாசத்தை கண்டவர் ஆச்சரியப்படுகிறார். பிறகு சொல்லுகின்றார் அந்த திமிர்வாதக்காரனை பார்த்து, மகனே திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். இன்றும் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து அவர் சொல்லுகின்றார், திடன் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? உங்கள் பாவங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்பட்டு விட்டது. ஹல்லேலூயா. என்னை உனக்குள் பாவம் இல்லை. ஏனென்றால் கர்த்தர் மன்னிச்ச பிறகு பாவம் இருக்குமா உங்ககிட்ட? இருக்குமாங்க? சொல்லுங்களேங்க. இருக்காதுன்னு ஒருத்தரும் சொல்ல மாட்டீங்களா? இருக்காது, இருக்கவே இருக்காது. ஹல்லேலூயா. ஆகையினால பிறகு என்ன ஆகுது? கர்த்தர் என்ன சொல்றாரு? குனிந்து உன் படுக்கையை சுருட்டி கையில் வைத்து நடந்து போன்றாரு. அத்தனை ஆண்டு காலம் படுத்த படுக்கையாக இருந்த அந்த திமிர்வாதக்காரன் அவர் சொன்னபடியே எழுந்திருக்கின்றான். படுக்கை விட்டு எல்லாரும் பார்க்குறாங்க, சுத்தி எழுந்திருக்கின்றான், குனிகின்றான், அந்த படுக்கையை சுருட்டுகின்றான், எடுத்து கையில் வைத்து கொண்டு எல்லோரும் பார்க்க கம்பீரமாக நடந்து செல்கின்றான். அவனுக்கு செய்த அற்புதம் போல் இன்னும் பல அற்புதங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்ய இந்த வேளையிலே நீங்கள் வந்திருக்கக்கூடிய நேரத்திலே அவர் இங்கே வந்திருக்கின்றார். எவ்வளவு பேர் விசுவாசிக்கிறீங்க கர்த்தர் இங்கே வந்திருக்கிறார் என்று? பாவிகளை மன்னிக்கும் தேவன் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அடுத்ததான் நம்ம பார்க்குறோங்க, பாடுள்ளவர்களை அவர் அற்புதங்களை கொண்டு வந்து அவர்களை குணமாக்குகின்றார். உங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச கதை தான் இந்த கதை. எடுத்து வாசிமா. லூக்கா எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 43வது வசனத்தை எடுத்து வாசிமா.
அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடு உள்ளவளாய் இருந்து தன் ஆஸ்திகளை எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்தும்.
இருந்து இன்னைக்கு அதானங்க நடக்குது. நேற்று ஒரு ஊழியக்காரரு ஒரு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணப்பட்டிருந்தார். நான் போயிருந்தேன். கண்ணீர் விட்டு அழுகுறார். அவருடைய துணைவியார், அவருடைய மகள் எல்லோரும் அங்கே இருக்கின்றார்கள். என்ன ஒன்றுன்னா, இன்சூரன்ஸ் பண்ணதுனால ஓரளவுக்கு செலவை சமாளிக்க முடிந்தது. ஆனாலும் கையில் எவ்வளோ பணம், அவர் காலில் 4 விரலை வெட்டி எடுத்துட்டாங்க. வாழ்க்கையை வெறுத்து போய் அங்கே படுத்திருந்தார். அவரிடத்தில் சென்று நான் ஜெபித்தேன். பிறகு என்னாச்சுன்னாங்க, அந்த ஆஸ்பத்திரி நடத்தக்கூடிய உரிமையாளர் என்னை பார்த்து தன்னுடைய அறைக்கு அழைத்து சென்றார். சென்றோம், காப்பிலாம் கொடுத்து எங்களை உபசரித்து ஐயா நீங்கள் வந்துட்டீங்களா என்று சொல்லி, கவலைப்படாதீர்கள், இந்த தாசனுக்கு நாங்கள் சூப்பரான ட்ரீட்மெண்ட் கொடுப்போம், நீங்கள் பயப்படவும் தேவையில்லை, அவரும் பயப்பட தேவையில்லை, சுகமாக்கி வீட்டுக்கு அனுப்புகிறோம் என்று சொல்லி தைரியப்படுத்தினார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இங்கே பெரும்பாடுள்ள ஸ்திரீ, பெரும்பாடுள்ள ஸ்திரீனா 12 வருஷம் அவளுக்கு இரத்த போக்கு இருந்து கொண்டே இருந்தது. எவ்வளோ பணத்தை தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் விற்று செலவு பண்ணா. டாக்டருங்க பணத்தை வாங்கி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவளுடைய அந்த உதிரப்போக்கு நிற்கவே இல்லை. கடைசியாக எல்லாத்தையும் இழந்த நிலையில், உடல் மெலிந்து போன நிலையில் இயேசு அங்கே வந்திருக்கின்றார் என்று கேள்விப்பட்டு ஓடோடி வருகின்றாள். இயேசுவை அவளால் நெருங்க முடியவில்லை. அப்படியே குனிந்த நிலையிலே அவள் அப்படியே ஜனங்களுக்கு மத்தியிலே கடந்து போய் இயேசுவை தொட முடியல. அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாவது நான் தொடட்டும் என்று தொடுகின்றாள். என்ன ஒரு அற்புதங்க! 12 வருடம் குணமாகாத அந்த இரத்த போக்கு அந்த நிமிடத்திலே குணமாகி அவள் சுகம் பெற்றாள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கேட்கிறாரு, என்னை யார் தொட்டதுன்னு. சீடர்லாம் கேட்குறாங்க, என்ன போதகரே, உம்மை சுற்றி இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது, அதுக்கு மத்தியில் என்னை யார் தொட்டதுன்னு கேட்டால் நாங்கள் என்ன பதில் சொல்லுவோம் என்று சொல்லுகின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், என் சரீரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது. பிரியமானவர்களே, நீங்கள் இந்த கூட்டம் முடிந்து போகின்ற பொழுது கர்த்தருடைய சரீரத்தில் உள்ள வல்லமை புறப்பட்டு உங்கள் ஒவ்வொருவரையும் குணமாக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்பொழுது கர்த்தர் சொல்லுகின்றார், அவ பயந்து போய் நான் தான் தொட்டன்றா. தொடர்ந்து பயப்படாத மகளே, திடன் கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. விசுவாசம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால் உங்களுக்குள்ள என்ன இருக்கணுங்க? விசுவாசம் இருக்கணும். நம்பிக்கையின் உச்சம்தான் விசுவாசம் என்பது. நம்பிக்கை சாதாரண வார்த்தை, விசுவாசம்தான் அந்த வார்த்தை. அதாவது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையினுடைய உச்சம், அதன் பெயர் தான் விசுவாசம். இயேசு மீது மாத்திரமே தான் அந்த விசுவாசத்தை வைக்க முடியும். அந்த விசுவாசத்தை அவர் மீது நீங்கள் வையுங்கள், நீங்கள் சுகமாவீர்கள், குணமாவீர்கள். சுபிட்சம் உங்களை வந்தடையும். செழிப்பு உங்கள் வாழ்க்கையிலே கண்கூடாக நீங்கள் காண்பீர்கள். இப்போ என்ன ஒன்று சொல்றேங்க, பார்வையற்றவனுக்கு கர்த்தர் பார்வையை தரக்கூடியவராக இருக்கிறார்.
மார்க் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்திலே 46 முதல் வாசியுமா.
பின்பு அவர்கள் எரிகோவுக்கு வந்தார்கள்.
ஆமேன்.
அவரும் அவருடைய சீஷர்களும் திரளான ஜனங்களும் எரிகோவை விட்டு புறப்படுகிற போது திமேயுவின் மகனாகிய பர்திமேயு என்கிற ஒரு குருடன்
சீஷர்களும் ஆமேன் ஆமேன். பர்திமேயு என்கிற குருடன்
வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான்.
உட்கார்ந்து, ஆமேன்,
அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று
அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே,
கேள்விப்பட்டு, இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று
எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான்.
கூப்பிடத் தொடங்கினான். அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள்.
ஒன்னே ஒன்று சொல்றேங்க, ஒன்னே ஒன்று சொல்றேங்க. இயேசுவை நெருங்கணும் என்று நீ நினைத்தால், இயேசுவே எனக்கு இரங்கும் என்று நீங்கள் கூப்பிடுகின்ற பொழுது ஒரு சிலர் உங்களை அதட்டலாம். அதையெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாமல் இயேசுவினிடத்திலே நெருங்கி வருவீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களை நோக்கி வருவார். நீங்கள் இயேசுவை நோக்கி வந்தால் கர்த்தர் இயேசு உங்களை நோக்கி வருவார். அல்லேலூயா. ஆமாங்க, உங்களை நோக்கி வருவார். இயேசு நீங்கள் வருவதை பார்த்து பாராமுகமாய் இருக்கக்கூடிய தேவன் அல்ல. நீங்கள் அவரை நோக்கி வருகின்ற பொழுது அவர் என்ன பண்றாரு? அவர் உங்களை நோக்கி வருகிறார். தொடர்ந்து வாசிமா.
அவனோ தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான்.
என்று கூப்பிட்டான்.
இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார்.
நின்று சொன்னார்.
அவர்கள் அந்த குருடனை அழைத்து, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார்கள்.
அழைத்து, திடன் கொள், எழுந்திரு, ஆமென், ஹல்லேலூயா. இயேசு என்ன பண்றாரு? தொடர்ந்து வாசிமா.
உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான்.
ஆமென். வந்தான்.
இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்றார்.
நல்லா கவனிச்சுக்கிடுங்க. நீங்க இயேசுகிட்ட வந்தா போதாது, இயேசுகிட்ட வந்தா போதாது. அவர் கேட்கிறார். அவர் உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? விண்ணப்பத்தோடு இயேசுவினிடத்திலே வாருங்கள். என்ன உங்களுக்கு வேண்டும் என்று அவரிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள். கர்த்தரிடத்திலே சொல்லுங்கள். வாய் விட்டு சொல்லுங்க. அறிக்கை செய்யுங்க உங்க தேவைகளை. அப்படியே வாயை மூடிக்கிட்டு இருக்காதீங்க.
நீங்கள் அறிக்கை செய்வீர்கள் என்றால் கர்த்தர் என்ன செய்கிறார் இப்பொழுது?
அதற்கு அந்த குருடன், ஆண்டவரே, நான் பார்வை அடைய வேண்டும் என்றான்.
பார்த்தீங்களா? அவன் கேட்டான் எனக்கு கண் பார்வை வேண்டுன்னு. உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு காது கேட்கணுமா? நீங்களாம் என்ன எல்லாருமே ஒன்று தான் கேட்பீங்க, எனக்கு நிறைய பணம் வேணும், என் கடன் பிரச்சனை தீரணும், என் வியாதி நீங்கணும், என் குடும்பத்தில் சமாதானம் உண்டாகணும். இதுதான் பொதுவாக கர்த்தரிடத்தில் வைக்கக்கூடிய விண்ணப்பங்கள். எந்த விண்ணப்பங்களாக இருந்தாலும் அவர் குடும்பத்தின் தெய்வமாக இருப்பதால், கர்த்தர் யாருங்க? குடும்பத்தின் தெய்வம். ஆகையால் உங்கள் குடும்பத்தின் சகல தேவைகளையும் கர்த்தர் இயேசு சந்திப்பார். ஹல்லேலூயா. அப்புறமா அவன் என்ன சொல்றான்?
இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார்.
ஆமென். நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. ஹல்லேலூயா. அது பார்வை அடைந்து
உடனே அவன் பார்வை அடைந்து வழியிலே இயேசுவுக்கு பின் சென்றான்.
பின் சென்றான். இதுதாங்க அற்புதம், இதுதான் அற்புதம். இயேசு எவ்வளவோ எண்ணிலடங்கா அற்புதங்களை செய்கின்றார். உங்கள் வாழ்க்கையில் அவர் சமாதானத்தை கொண்டு வருகிறார், சந்தோஷத்தை கொண்டு வருகிறார், விடுதலையை கொண்டு வருகிறார், ஆறுதலை கொண்டு வருகிறார், அற்புதங்களை கொண்டு வருகிறார், ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறார். அவர் ஆசீர்வாதங்களின் ஊற்று. ஹல்லேலூயா.